மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இறைவனை நம்பிக்கையோடு நினைப்பவன் சந்தோஷத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வான். ஒரு நகரத்தில் விஜய் என்ற செல்வந்தன் இருந்தான். அவனிடம் எல்லாம் இருந்தது. பெரிய வீடு, கார், வேலைக்காரர்கள். ஆனாலும் அவனுக்கு மன நிம்மதி இல்லை. எப்போதும் கோபமும் கவலையும். ஒரு நாள் அவன் ஒரு கோவிலுக்குச் சென்றான். அங்கு ஒரு முதிய சன்னியாசி அவனை பார்த்து கேட்டார், மகனே, உன்னிடம் எல்லாம் இருக்கிறது, ஆனாலும் முகத்தில் சிரிப்பு இல்லை. காரணம் என்ன? விஜய் தலையை குனிந்து, சாமி, எனக்கு உள்ளம் நிறைவு இல்லை, சந்தோஷம் நீடிக்கவில்லை என்றான். அப்போது அந்த சன்னியாசி சிரித்து இந்த குறளை சொன்னார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அவர் விளக்கினார், இறைவன் மலர்களின் மேல் அமர்ந்திருப்பது அழகிற்காக மட்டுமல்ல, அவர் தூய்மையும் நலனும் கொண்டவர் என்பதை காட்டுகிறது. அந்த இறைவனை நினைத்து அவரின் பாதத்தை சார்ந்து வாழ்பவன் மனதில் அமைதியோடு வாழ்வான். அதுவே நீண்ட ஆயுள், உண்மையான வாழ்வு. அந்த நாளிலிருந்து விஜய் தினமும் காலையில் சிறிது நேரம் இறைவனை தொழுது எளிமையாக வாழத் தொடங்கினான். அவன் உள்ளம் அமைதியாகியது. இனி அவன் வாழ்வு செல்வத்தால் அல்ல, ஆனந்தத்தால் நிரம்பியது. வேண்டுதல் வேண்டாமை ஈலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: எதையும் வேண்டாத எல்லாம் அறிந்த இறைவன் பாதம் சேர்ந்தவர்களுக்கு எந்த காலத்திலும் துன்பமில்லை. ஒரு கிராமத்தில் பெரியம்மாள் பாட்டி வாழ்ந்தாள். அவள் தினமும் பசும்புல்லில் அமர்ந்து இறைவனின் பெயரை ஜெபித்துக் கொண்டிருந்தாள். அவள் பேரன் அருண் ஓடி வந்து கேட்டான், பாட்டி, உனக்கு வீடு பழையதாக இருக்கிறது, உனக்கு நல்ல உடம்பு இல்லை, உனக்கு பால், பழம், நல்ல ஆடை எதுவும் இல்லை. ஆனாலும் நீ எப்போதும் சிரித்துக்கொண்டே இருக்கிறாய், எப்படி? பாட்டி மெதுவாக சிரித்து சொன்னாள், கண்ணா, மனசுக்கு எல்லாம் வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஒரு நாள் கூட அமைதி கிடைக்காது. நான் இறைவனை மட்டுமே நம்புகிறேன். அவர் கொடுப்பதையே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் எனக்கு துன்பம் இல்லை. அருண் சிந்தித்தான். அவன் நினைத்தான், எனக்கு பொம்மை வேண்டும், புது டிவி வேண்டும், சைக்கிள் வேண்டும் என்று அடிக்கடி நான் அழுவேன். ஆனால் பாட்டி எதையும் வேண்டாமல் இருக்கிறாள். அதனால்தான் அவள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறாள். அந்த நாள் முதல் அருண் ஆசையை குறைத்துக் கொண்டு நன்றி மனத்தோடு வாழ கற்றுக்கொண்டான். கதையின் நெறி: அதிக ஆசை இல்லாமல் இறைவனை நம்பி வாழ்ந்தால் வாழ்க்கையில் துன்பம் கிடையாது.